இப்ப என் கிளாமர் போயிடுச்சு பெர்சனாலிட்டி போயிடுச்சு இப்ப நான் உங்க கிளீனரா இருக்கலாம் இப்ப நீங்க என்ன செய்வீங்க இப்படி ஒரு கிளீனர் நான் வாழ்க்கையில பாத்ததே இல்ல இவ்வளவு அப்பாயிண்டன் தேங்க்யூ வேலைக்கு சேரும்போது வேலைக்கு ஆரம்பிச்சுட்டு இப்ப டியூட்டியில தூக்குறியா வரவா பாப்பா வரவா வாட்டா

வாயில துணிய வச்சு அடைச்சிருக்காங்களா அதான் உன் வாய்ஸே மாதிரி இருக்கு மாணிக்கம் கண்டுபிடிச்சிட்டேன் நீ வேணா ஆறு புள்ளி ரெண்டா இருக்கலாம் ஆனா ஆறு கோடி பேருக்கு என்ன பத்தி நல்லா தெரியும் இறங்குற வரைக்கும் தான் சாமி இறங்கிட்டேன் நான் ஏழாயிரம் சாமிடா திவ்யா நீ எதை பத்தியும் கவலைப்படாத உள்ளே நான் போய் நல்லதா நாலு போலீஸோட வரேன் அதெல்லாம் வேணாம் வேண்டாமா ஆம்பளை குரல் மிமிக்ரி பண்ற உள்ள என்ன நடக்குது இதோ வரேன் அம்மா

குட்டி வீரங்கியே வாடலாம் கமா லெட்ஸ் கோ ஹூ ஹிலாரிஷ்டமோ ஆலாரிஷ்டமோ ஆலாரி ஓ ஹூ ஹிலாரியோ ஓ ஐயோ இந்த ரோட் ரோனனா எதுக்காக லாரிக்குள்ள ஏத்துற பண்டிக்குள்ள என்ன நடக்க போகுது ஓ இது என்னடா இது ஸ்டீரிங் ஆ എന്താ ഓവർ വെയിറ്റ് ആൾ സ്റ്റാർട്ടായിട്ടില്ല എന്ത് ചെയ്യാം ഞാൻ ഇറങ്ങിക്കൊള്ളാം സൂപ്പർ ഐഡിയ ഞാനും ഇറങ്ങിക്കൊള്ളാം ഡീസലില്ല അതുകൊണ്ടേ സ്റ്റാർട്ട് ആയിട്ടില്ല നിങ്ങൾ റെഡി ചെയ്ത് அட ஒரு அடி வங்கிர்க்கே பாரு யாரங்க ஐயோ இந்த சார் நடச்சிங்க ஏடா வர்றது ஸ்லோ மோஷன் அதில் என்னடா ஆடு ஒரு சவுண்டு? வேகமாလာடா நீ ஓடி வரணும் நீ மட்டும் இல்லடா நம்ம ஊர்ல நிறைய பேர் இப்படி சுலோவாதாடா ஓடி வந்துட்டு ஒரு பொண்ண ரேப் பண்ணும் போது அலர்னா அவளுக்கு குழந்தை பிறந்து பேர் வைக்கும்போது போது சரி வந்தது வந்துட்டு என்ன கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேரடா என்னால முடியாது சார் அப்புறம் ஏன்டா ஆணு கத்திக்கிட்டே வந்த ஏதோ ஒரு எமோஷன் ஓடி வந்துட்ட சார் இன்ஸ்பெக்டர் திருலோக் இந்த ஏரியா இன்சார்ஜ் அப்ப அவர் யாவது வந்து என்ன கூட்டு போக சொல்றா ஐ அம் வெரி சாரி சார் இன்ஸ்பெக்டர் திருலோக் மெடிக்கல் லீவ்ல போயிருக்கார் மெடிக்கல் லீவ்லியோ அவர் வர வரைக்கும் உங்க பாடிய நான் டச் பண்ண கூடாது சார் பாடியே டிக்ளேர் பண்ணிட்டேடா அந்த திருலோக் வரதுக்குள்ள நான் பரலோக் போய்டுவோ கொடி ஏத்தி எனக்கு மிட்டாய் கொடுத்த மாதிரி பெருமையா போறாடு முறுக்கு மீசையும் அள்ளி முடிஞ்ச கொண்டையும் என்னால மறக்கவே முடியும் என்ன தாத்தா போட்டோவை பார்த்த உடனே வழக்கம் போல கனவு பாட்டுக்குள்ள போயிட்டாக்கும்

ஜமீன்ல பத்து பாத்திரத்தை கழுவி கவுத்தி வைக்க வந்தது நீயே கடைசியா தாத்தாவே கவுத்தி விட்டு இல்ல எனக்கு வெக்கமா இருக்கு வேண்டியப்பா பழைய பீசா இருக்கும்போது இந்த வெட்டு வெட்டுது அப்போ புது பீசா இருந்தா என்ன வெட்டு வெட்டி இருக்குமா நீ ஏன் கம்மங்கலை மன்னிக்கிறேன் குடி கேளு பக்கத்து கிராமத்துல உரியடி திருவிழா அதுல உன் பேரன் சிங்காரமும் கலந்துக்க போறேன் நான் ஜெயிக்கணும்னு ஆசிர்வாதம் பண்ணி அனுப்பு உன்ன ஷேவா சிங்காரம்மா விளக்கலடா ஷேஷ் சிங்காரம் அம்மா விளக்கியோ நெத்தியோட திரும்பி வா கெட்டலாங்கிறதுக்கா நெஞ்சில வைப்பியா நெத்தியில வை உண்டா அது உரி அடி வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம் சிங்கம் பட்டி சிங்கம் வந்துருச்சிரா நான் சொல்லி கொடுத்த ரகசிய வார்த்தையெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல நல்லா ஞாபகம் நீ இப்போ சிங்காரம் மத்ததெல்லாம் அங்க பாத்துக்க உரி அடிக்கத பாக்க சொன்னா உருப்படிய பாத்துக்க பிச்சிரும் பிச்சு இப்பொழுது சிங்காரம் அவர்கள் உரி அடிக்க வருவார்கள் கொஞ்சம் லைட்டா ஓட்ட விட்டு கட்டிறியா சாய்ந்தரம் ஒரு குவாட்டர் வாங்கி தர்றேன் நாங்க ஏற்கனவே ஆப்பில தான் இருக்கோம்ப்பு. நீ ஒழுங்கா போய் பானைய பாத்தடி போ. என்ன உரி பானைய கூட இங்க கட்டி வச்சிருக்கா ஐயே. உரி பானை கட்டி இருக்குடா. அங்கயா. ஆமாடா.

பாத்தியாடா ரகசியமா வார்த்தைகளை சொல்லி ஜெயிக்க வைக்க பாக்குறாங்கடா இப்போ பாரு கன்னியப்பா எனது பக்கம் ஏமா நிக்கிறோம் அவனுக்கு ஊப்பிடு உரிப்பான இடத்து பக்கம் தொங்குதோ இந்த வாட்டி பானைய புலம்பர வேண்டிய அப்படியே ரெண்டு தானியும் குழந்தைச்சா இருக்கான்

போன் நம்பர் ட்ரை பண்ணு நான் தெளிவா சொல்லணும் தம்பி நம்பர் பிசின் ஒரு லேடி வாய்ஸ் வருது வாய்ஸ் நல்லா இருக்குது அத ட்ரை பண்ணலாமா டேய் அது போன்ல வேற ரெக்கார்டட் வாய்ஸ்டா அதனால தான் விட்டு வச்சிருக்கியா டேய் நம்பரை திருப்பி ட்ரை பண்ணுடா யா ஹலோ ஹலோ காமெடி டைம் அர்ச்சனாவா என்னங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க நானு நானு பட் என்ன இப்படி திடுதுப்புனு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க இட்ஸ் ஆல்ரைட் பரவாயில்ல எங்க சித்தப்பாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க ராங் நம்பர்

இது லூசு ஏய் ப்ளீஸ் கோவப்படாதீங்க ஒரே ஒரு விஷயம் இவ்வளவு அழகாரு உங்களை நேர்ல பார்த்து ஒரு வார்த்தை பாராட்டலன்னா அப்புறம் அழகுன்ற வார்த்தைக்கு அர்த்தம் அர்த்தமில்லாம அதனால நீங்க நாளைக்கு காலையில ஒவ்வொரு வீட்டு பக்கத்துல ஒரு மார்க்கெட் வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆஹ் நான் வாங்க மீட் பண்ணிக்கலாம் என்ன வாய்ந்துட்டு நாளைக்கு உடம்பு போயிடாதீங்க ஏய் நீ யாரா இருந்தா எனக்கு என்ன உனக்கு பயந்துக்கிட்டு நான் எதுக்கு வராம இருக்கணும் இந்த துணிச்சல் தாங்க உங்ககிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு கேட்டுக்கோங்க yellow கலர் ஷர்ட் black கலர் பேண்ட் போட்டு உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கண்டிப்பா வந்துருங்க பை நேர்ல வரியா உனக்கு இருக்குடா ஆமா இந்த வாட்டி ஆபரேஷன் புதுசா இருக்குது நீ ஏன் நேரா போ போறியா நாளைக்கு என்ன நடக்க போறத யூ வெயிட் அண்ட் சீ சக்சஸ் டேய் கருப்பு ஒரு குவாட்டருக்கு இது அதிகம் நம்பர் வாங்குனதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியா உண்மையா சொல்லு எவ்வளவு தந்தா சொல்றேன் அதுக்கு ஒரு 200 ரூபாய் செலவாகுமே பரவாலையா போடா போடா டேய் போடா

இங்க பாரு அடுத்த வாரம் நான் டூர் போறேன் நாளைக்கு வர மாட்டேன்னு ஏதா கதை சொல்லணும்னு வெச்சீங்க அப்புறம் என்ன கண்டபடி கோவம் வரும் பரங்கறல மீ எனக்கு ஒரு பீசா வாங்கி தர முடியுமா ஷட் அப் ஓ உங்க செட்டப் ஐ டிட் நோ ஐ டோன்ட் வாண்ட் அவங்க இப்படி சைடுல தொங்க விட்டா எடுக்கணும் போல இருக்கும் நீங்க மிஸ்டர் சத்யா தானே ஏ ஃப்ரெண்ட்ங்க மது இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா அந்த ஹாய் பேரு ஹரிதா எப்படியோங்க இவன் கூச்சத்தை போக்குனீங்களே அது போதுங்க எனக்கு ஆமாங்க இது வரைக்கும் இவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட உட்கார்ந்து பேசுனதே இல்லீங்க சும்மா ஆமாங்க பொண்ணுங்க மேட்டர்ல இவனுக்கு ஆ ஆ தெரியாதுங்க ஆனா இவனும் ஒரு பொண்ணு கிட்ட பேசுனாங்க உண்மையை சொல்ல விடுறா நாம எனுங்க அப்படியே அங்க பழகிக்கிட்டு இருக்கிறோம் நான் உங்ககிட்ட சொல்ல கூடாதா இவன் எதிர் வீட்டுல ஒரு ஃபிகர் வந்து தங்கிச்சுங்க நீங்க சொல்லுங்க இவனை அட்ராக்ட் பண்றதுக்காகவே டைட்டா டி ஷர்ட் ஜீன்ஸ் போட்டு வந்து இவனை லுக் விடுது ஆனா இவன் கண்டுக்கவே மாட்டேன்ட்டான் அப்படியே அந்த முக்கா பேண்டா கம்மி பண்ணிச்சு அப்போ இவன் கண்டுக்கல கடைசியில் அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு தெரியுமா பாலு மகேந்திரா ஹீரோயின் மாதிரி ஒன்லி ஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு காலை காட்டிக்கிட்டு நின்றுச்சு அப்போவும் இவன் கண்டுக்க மாட்டேன்ட்டான் ஏதேது இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா கடைசியில எப்டிவில வர்ற பிகர் மாதிரி எந்திரிச்சு வந்துருமோனு பயந்து போய் அவங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் போய் அதுகிட்ட பேசுறாங்க ஆனா என்ன பேசுறான் தெரியுமா அதுகிட்ட போய் சிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு பாவடை தாவணி தான் நல்லா இருக்கும் அதையே நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டான் எந்த அழகான பொண்ணுங்க தன்னை ஒரு பையன் பார்த்து சிஸ்டர்னு சொன்னா கொடுத்துக்கும் போனது போட்டுங்க எப்படியோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாவது இவனுக்கு நிலைக்கணும் அதான் நான் விரும்புறது ஓகே ஓகே சரி சரி இன்னைக்கு உங்க ட்ரீட்டுக்கு நான் காசு கொடுத்துட்டேன் நீங்க எதுக்கு தர்றீங்க வரிசை அவனோட தானே வேணாண்டா தப்பு பண்ணாத வேணாம் நட்கர் இந்த விடாது கருப்பு நுமில்ல விடாது துறத்துக்கு வந்துச்சா சொல்றதெல்லாம் எவருக்குள்ள மறந்துச்சா மறுபடியும் சொல்ல போறியா பாக்கெட்ல ஃபுன் இருக்கா இல்ல ஷர்ட்ல பாக்கெட்டே இல்ல பேண்ட்ல வச்சிருக்கேன் அவளுக்கு எந்த டவுட் வந்துடக்கூடாது நிச்சயமா வராது வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன நம்பு

குரோர்பதி நிகழ்ச்சியில் அமிதாப்புக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா இவன் யார் எங்கேருந்து வரான்னு தெரியல கரெக்ட் டைமுக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாங்களே ஏன் ஒரு மாதிரி இருக்க பல மாதிரி காரியம் பண்ற உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா ஒரு மாதிரியாதான் தான் அவன் எங்க கிளம்பிட்டேன் திரும்பி வரக்கூடாதுன்ட்டு என் மனசாட்சி கருவாச்சி உருவத்துல வந்து காவியம் படிச்சுக்கிட்டு இருக்கு இனிமே நான் உன் சேர மாட்டேன் உழைச்சி சம்பாதிக்க போறேன் உனக்கு என்ன தெரியும் பிச்சை எடுப்பேன்டா யார் பேர்ல இருந்து அசோக் யார் அந்த அசோக் மேதா ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மு மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேப்பிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரர் ஊரிலாம் போக போறாரு ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாத்தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய்